Fresh and trendy Aadi sale up to fifty percent தள்ளுபடி. The Chennai Silks.
தனது கணவரோட இறப்பு குறித்து தேவையற்ற தகவல்களை பரப்ப வேண்டாம்னு சின்ன திரை நடிகை sruthi shanmugapriya உருக்கமா ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க.
வணக்கம். அரவிந்தோட இறப்புக்கு வந்து நிறைய பேர் நேரில் வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. எங்களுக்கு நிறையா ஸ்ட்ரென்த் கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. என் கூடவே இருக்கார் எப்போவுமே, எப்போவுமே விட்டு போக மாட்டார். பட் அதை தாண்டி இந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் கூட மற்ற வீட்டில் இருக்கிற ஃபார்மாலிட்டிஸை விட்டுட்டு இப்படி ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கான மெயின் ரீசன் நான் சீக்கிரம் சொல்லிடுறேன். யூடியூப் சேனல்ஸ், நிறையா யூடியூப் சேனல்ஸ் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அன்வான்ட் இன்ஃபர்மேஷன் நிறையா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அப்படி இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ நான் பேசுகிறத இன்ஃபர்மேஷனாக எடுத்து போட்டுக்கோங்க. தெரியாத இன்ஃபர்மேஷன் அது இதுன்னு பேசி இங்கே ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப அதனால ஹர்ட் ஆகுறாங்க. அது மட்டும் பண்ணாதீங்க. எல்லா யூடியூப் சேனல்ஸ்க்கும் கேட்டுக்கிறேன், நியூஸ் சேனல்ஸ்க்கும் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ். கார்டியாக் அரெஸ்ட் இறந்துட்டாரு, அதை தாண்டி நாங்கள் வந்துட்டு இருக்கோம். பட் அவர் வந்து ஒரு பாடி அவர் வந்து ஒரு பாடி பில்டர், ஒரு ட்ரெயினர், ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிருக்கிறப்ப இறந்துட்டாரு, அது ரீசன் இது ரீசன் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவர் civil engineer, passionate fitness enthusiast, அவ்வளோதான். பட் கார்டியாக் அரெஸ்ட் இறந்துட்டாரு. அடுத்த விஷயங்கள் நாங்கள் அதை தாங்கி தாண்டிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு நடுவில் யூடியூப் சேனல்ஸ் அண்ட் மற்றவங்க எந்த ரூமர்ஸையும் தேவையில்லாமல் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். அது ஒன்று மட்டும் உங்ககிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஃபேமிலியை வந்து நாங்கள் தான் இன்னும் ஸ்ட்ராங் படுத்திட்டு இருக்கோம், எல்லாம் வயசானவங்க. அதனால தயவு செஞ்சு சுச்சுவேஷனை புரிஞ்சு நடந்துக்கோங்க. சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks.